கிளந்தான் நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் டிஏபி கட்சியினர் வராமல் இருப்பதே அவர்கள் பாரிசானுக்கு செய்யும் பேருதவி என்று அம்னோ முன்னாள் உறுப்பினர்கள் சங்கத்தின் செயலாளர் டாக்டர் முஸ்தபா யாக்கூப் அறிவுறுத்தியுள்ளார். நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் அம்னோவின் வெற்றி எழுபது விழுக்காடு நிலையில் தற்போது உள்ளது. அதே நிலையில் நீட்டிக்க வேண்டும் எனில் டிஏபி கட்சியின் தலைவர்கள் நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரங்களில் பங்கேற்காமல் வெளியிலிருந்து ஆதரவு வழங்கினால் மட்டுமே போதும் என்று அவர் தெரிவித்தார். அவர்கள் வந்தால் அம்னோ மீதும் பரிசான் மீதும் மலாய்க்கார வாக்காளர்களின் அதிருப்தி அதிகரிக்கும் என்றும் அது பெரிகாத்தானுக்கு ஆதரவு வாக்காக திரும்பும் என்றும் அவர் தெரிவித்தார். ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் மலேசியாவுக்கான முதல் தங்கப்பதக்கத்தை வெல்லும் வீரருக்கு இரண்டு மில்லியன் ரிங்கிட் பரிசாக வழங்கப்படும் என்று இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னா இயோ இன்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். Insan Holdings Berhad, Matrix Concept Holdings Berhad, M J Health Screening Centre என மலேசியாவின் வணிக நிறுவனங்களின் ஆதரவில் இந்த பரிசுகள் வழங்கப்படுவதாகவும் மலேசிய வீரர்கள் தங்கம் வென்றால் அவர்களுக்கு செர்ரி நிறுவனத்தின் உயர் ரக எஸ்யூவி வாகனம் பரிசாக வழங்கப்படும் என்றும் உறுதி அளிக்கப்பட்டுள்ளது. பினாங்கு அரசு கட்டிடமான கொம்தாரின் இருபத்தி ஏழாவது மாடியில் உள்ள தண்ணீர் தொட்டி பழுதடைந்ததால் நீர் தரையில் தேங்கியது. இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் நீர் கசிவு ஏற்பட்டதால் காலை ஒன்பது மணி அளவில் நீர் தொட்டி உடைந்ததாக பினாங்கு அரசு நீர்நிலை மேலாண்மை வாரியம் தெரிவித்தது. அறுபத்தி எட்டு மாடிகள் கொண்ட கட்டிடத்தின் இருபத்தி ஏழாவது மாடியில் நீர் வழிந்ததால் பனிரெண்டு மின் தூக்கிகள் பாதிக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்ட அரசு அலுவலகங்கள் பாதிக்கப்பட்டதாகவும் பினாங்கு மாநில அரசு தெரிவித்துள்ளது. திங்கட்கிழமை அரசு அலுவலகங்கள் மீண்டும் பயன்பாட்டுக்கு வரும் என்று உறுதி அளிக்கப்பட்டுள்ளது. கே பி டி என் எனப்படும் உள்நாட்டு வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு தைப்பிங் ஜலான் லாரூட்டில் உள்ள வணிக வளாகத்தில் நேற்று மேற்கொண்ட சோதனையில் பதினைந்தாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது வெள்ளி மதிப்புள்ள அறுநூற்றி எழுபத்தி மூன்று போலி ஜெர்சிகளை கைப்பற்றியது. இரண்டு வார கண்காணிப்பை தொடர்ந்து காலை பதினோரு மணிக்கு சோதனை நடத்தப்பட்டது என்று பேரா கே பி டி என் இயக்குநர் டத்தோ கமாலுடீன் இஸ்மாயில் தெரிவித்தார். வர்த்தக முத்திரை உரிமையாளரின் பிரதிநிதி ஆடைகளின் போலித்தன்மையை உறுதிப்படுத்தியதாகவும் அது தொடர்பான வணிக ஆவணங்கள் மற்றும் விலை பட்டியல்களுடன் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
அடுத்த பொது தேர்தலில் பாஸ் கட்சியும் அம்னோவும் இணைவது பாஸ் கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கெடா மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ முகமது சனூசி முகமது நோர் தெரிவித்துள்ளார். கடந்த தேர்தலில் அம்னோவின் செயல்பாடுகளால் மலாய்க்காரர்கள் அதிருப்தியில் உள்ளனர். தற்போது பாஸ் கட்சி மலாய்க்காரர்களின் ஆதரவை பெற்ற முதன்மை அரசியல் கட்சியாக திகழ்கிறது. இந்த நிலையில் பலவீனமான கட்சியுடன் பாஸ் கட்சி கூட்டணி அமைக்காது என்று பாஸ் கட்சியின் தேர்தல் குழு தலைவருமான Datuk Seri Mohamad Sanusi Mohamad Nor தெரிவித்துள்ளார். டிஏபி கட்சியின் மூத்த தலைவர் லிம் கிட் சியாங்கிற்கு பினாங்கின் உயரிய சிவிலியன் அங்கீகாரமான டர்ஜா உத்தமா பங்குவான் நெகிரி டத்தோஸ்ரீ உத்தமா என்ற பட்டத்துடன் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை பினாங்கு கவர்னர் அமாட் ஃபுசி அப்துல் ரசாக்கிடமிருந்து நூற்று நாற்பத்தி இரண்டு பேர் உயர்மட்ட விருதுகளை பெறுகிறார்கள். அந்த பட்டியலில் இந்த உயரிய விருது அவருக்கு வழங்கப்படுகிறது. லிம் கடந்த ஆண்டு மா மன்னரிடம் இருந்து தான்ஸ்ரீ பட்டத்தை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த லிம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது முதல் ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை ஐந்து மாநிலங்களில் பதினோரு முறை எம்பியாக பதவி வகித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் உள்ள கூட்டுறவு சங்கங்களின் மேம்பாட்டுக்கு ஆறு மில்லியன் நிதி ஒதுக்கப்படுவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று அறிவித்தார். இன்று தலைநகரில் தேசிய கூட்டுறவு மாநாட்டில் பங்கேற்ற பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இதனை தெரிவித்தார். இதன் முதல் கட்டமாக இரண்டு மில்லியன் ரிங்கிட் உள்நாட்டு வர்த்தக வாழ்க்கை செலவினங்களை கட்டுப்படுத்தவும், மேலும் இரண்டு மில்லியன் ரிங்கிட் மடானி கொள்கைகளின் அடிப்படையில் கூட்டுறவு சங்கங்களுடன் ஒருங்கிணைந்து செயல்படுத்தப்படும் என்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நம்பிக்கை அளித்தார். அதிக வறுமையில் உள்ள மக்களுக்கான திட்டமான பிபிஆர்டி வளமான மக்கள் வீட்டு திட்டம் பிபிஆர்எஸ் என மறு பெயரிடப்பட்டுள்ளது என்று துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். பிபிஆர்எஸ் வீடுகள் என்ற புதிய கருத்தை நோக்கிய பொதுமக்களின் பார்வையையும் மனநிலையையும் மாற்றுவதை இந்நடவடிக்கை நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் கூறினார். ஆரம்பத்தில் அறுநூறு சதுர அடி என்ற அளவில் இருந்த பிபிஆர்டி வீடுகள் புதிய பிபிஆர்எஸ் திட்டத்தின் கீழ் அறுநூற்றி எண்பது சதுர அடியாக அதிகரிக்கப்படும் என்று அவர் கூறினார். சிலாங்கூர் சிப்பாங்கில் உள்ள சீன பள்ளிக்கு மதுபானம் தயாரிக்கும் நிறுவனம் அளித்த நன்கொடை ஒரு தொண்டு நிகழ்ச்சிக்காக அளிக்கப்பட்டது என்றும் பள்ளிக்கான நன்கொடை அல்ல எனவும் துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் பள்ளி வாரியம் இணைந்து தொண்டு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததாக அவர் கூறினார். கடந்த புதன்கிழமை அமைச்சரவை கூட்டத்தின் போது தாங்கள் நடத்திய விவாதத்தின் அடிப்படையில் இதனை தெரிந்து கொண்டதாக அவர் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.